NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி எக்ஸ்ட்ரீம் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். எக்ஸ்ட்ரீம் என்றால் உச்சகட்டம், தீவிரம், அளவுக்கு அதிகம்னு சொல்லுவோம். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. ஆனால் அதை மீறும்போது நடக்கிற விளைவு தான் இந்த படத்தின் கதை. ஹியூமன் அப்படின்றதே சுய கட்டுப்பாட்டோடு இருப்பது தான். அதை மீறும்போது மிருகம் மாறி மாறிவிடுகிறோம். சுய கட்டுப்பாட்டோடு இருக்கிறவங்களையும் சில பெண்கள் சுதந்திரம் என்ற பெயரில் பண்ணுற சில சம்பவங்களால் பாதிக்கப்படுவதும், ஒரு பெண் தான் அதற்கு தீர்வு சொல்லுவதும் ஒரு பெண் தான் என்பதை மையமாக வைத்து திரைக்கதையை அமைத்திருக்கிறார் இயக்குனர். பெண்களுக்கான வன்முறை இன்று அதிகம் நடந்து மக்கள் துன்பத்தில் ஆழ்த்தி வருகிறது. எனவே ஆடை கட்டுப்பாடு அவசியம் என்று வலியுறுத்துகிற இந்த படம் இளம் காதலர்கள் பொதுவெளி பழகும் போது எல்லை மீறாமல் இருக்க வேண்டும் என்பதை சொல்கிற இந்த படம். எல்லா பெண்களும் அப்படியா என்று கேட்டால் இல்லை என்று சொல்லலாம். சில குறிப்பிட்ட பெண்கள் தான் இந்த படம் சுட்டி காட்டுகிறது. பெண் குழந்தைகளை பெற்ற எல்லா பெற்றோர்களுக்கும் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு முக்கியமான கருத்தை அனைவருக்கும் சொல்லியிருக்கிறது இந்த படம். இந்த படத்தில் பிக் பாஸ் பிரபலம் ரக்ஷிதா மகாலட்சுமி மற்றும் அயலி பிரபலம் அபி நட்சத்ரா முக்கிய வேடத்தில் நடித்துள்ளனர். சிகர் பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனம் சார்பில் கமலகுமாரி, ராஜகுமாரி என் ஆகியோர் தங்களது இரண்டாவது படைப்பாக உருவாக்கியிருக்கிறார்கள். இப்போது நாட்டுக்கு தேவையான நல்ல கருத்துள்ள கதையை தேர்வு செய்து தயாரித்ததற்காக அவர்கள் பாராட்டுகள். ரக்ஷிதா மகாலட்சுமி என்ற கதாபாத்திரத்தில் போலீஸ் அதிகாரியாக மிகவும் மிடுக்காக நடித்திருக்கிறார். குற்றவாளிகளை தேடும் பொழுதும் அம்மாவிடம் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வீட்டு மாப்பிள்ளையாக பார் என்று சொல்லும் பொழுதும் அக்காவிடம் உரிமையாக பேசும்போதும் அவர் நடிப்பு நன்றாக இருக்கிறது. இனி வரும் படங்களில் அவரை போலீஸ் அதிகாரி நிறைய படங்களில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு கேரக்டரோடு பொருந்தி போகிறார் அபி நட்சத்ரா. அயலி படத்தின் மூலம் பிரபலமான அபி நட்சத்ரா திவ்யா என்ற கதாபாத்திரத்தை அழகாக எல்லோரையும் கவரும்படி நடித்திருக்கிறார். வீட்டு வேலை செய்யும் ஏழை பெண்ணாக தவறு செய்பவர்களை கண்டிக்கும் குணம் கொள்ள திவ்யா நம்மை நம்ம வீட்டு குழந்தை போல அருமையாக நடித்துள்ளார். பணக்கார வீட்டில் வேலை செய்யும் போது அந்த பெண் உடுத்தும் ஆடையை தன் மீது வைத்து பார்ப்பதும் பாராட்டி எல்லோரையும் கவரும் வகையில் அற்புதமாக நடனம் ஆடும் போதும் நன்றாக நடித்துகிறார். படம் முழுக்க அவர் மீதுதான் கதை நகர்கிறது. ஆழமாக இருக்கிறார், அனுதாபமாக அள்ளிக்கொள்கிறார். நேரம் படத்தை தொடர்ந்து ரெஜினா படங்கள் உட்பட சிறந்த படைப்புகள் நடித்து வரும் ஆனந்த் நாக் முக்கிய படத்தில் கதாபாத்திரம் நடித்துள்ளார். அவர்தான் கொலையாளியா என்ற கோணத்தில் படம் திசை திரும்புகிறது. ஆனந்த் நன்றாக நடித்துக்கிறார். நாயகியாக அம்ரிதா ஷெல்டர் கவர்ச்சி பாவியாக படம் முழுக்க இளமை குலுங்க அனைவரையும் வசீகரித்திருக்கிறார். கதைக்கு தேவையான கதாபாத்திரம் கவர்ச்சி என்பதால் இவரை மன்னித்து விடலாம். அழகான இளம் வரவு, கல்கத்தா வரவு. சிவம் வில்லனாக மிரட்டியிருக்கிறார். தூவல் படத்திலும் வில்லனாக கலக்கியவர் இந்த படத்திலும் திவ்யாவுக்கு அனுதாபம் கூறும் நல்ல கதாபாத்திரம். கிளைமாக்ஸ் மிரட்டியிருக்கிறார். இவருடைய கதாபாத்திரம் எதிர்பாராத திருப்பத்தை கொடுக்கிறது. ஒளிப்பதிவு டி ஜே பாலா ஒளிப்பதிவு செம்ம ரிச் ஆக இருக்கிறது. சந்தானம் நடித்த பிஸ்கோத், காசேதான் கடவுளடா போன்ற படங்களுக்கு இசையமைத்த ராஜ் பிரதாப் இந்த படத்திற்கும் இசையமைத்திருக்கிறார். பின்னணி இசை சூப்பர். சாமானியன் படத்துக்கு எடிட்டிங் செய்த ராம்கோபி இந்த படத்துக்கு எடிட்டிங் செய்துள்ளார். படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது. இப்பா பாதி நடித்த படங்களுக்கு நடனம் அமைத்த ராக் சங்கர் நடனம் அமைத்திருக்கிறார். சண்டை பயிற்சியை சிவம் மேற்கொண்டிருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் ராஜவேல் கிருஷ்ணா. இது முதல் படமான பிழை சென்னை திரைப்பட விழா திரையிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவர் இயக்கிய இரண்டாவது திரைப்படமான தூவல் உலகம் முழுவதும் திரைப்பட விழாக்களில் கலந்து கொண்டு சிறந்த படமாக சுமார் நாற்பது விருதுகள் மேல் வென்றது. திருமுல்லை வாயில் காவல்துறை அதிகாரியாக இருக்கும் சத்யசீலன் ஒரு கட்டிடத்தில் திவ்யா என்ற இளம்பெண் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கட்டடத்துக்கு பயன்படுத்தும் கான்கிரீட் அவர் சின்ன அவர் சின்ன பின்னமாக்கி சீரழித்து கிடக்கிறார். சத்யசீலன் விசாரணை நடத்துகிறார். அப்போது திடுக்கிடும் சம்பவம் நடக்கிறது. போதையில் சுற்றிய வடமாநில இளைஞர்கள் அவர்கள் கொலை செய்தார்களா, அல்லது திவ்யா குடியிருக்கும் ஹவுசிங் யூனிட் சார்ந்த ஓட்டேரி நரி குரூப்பை சேர்ந்த நாலு இளைஞர்கள் கொலை செய்தார்களா, அல்லது ஆனந்த் கொலை செய்தாரா, பள்ளி தாளாளரின் தம்பி கொலை செய்தாரா என்ற பாணியில் படம் விறுவிறுப்பாக போக, அப்போது புதிதாக வரும் லட்சிதா ஸ்ரேயா குற்றவாளியை பிடிப்பதற்காக இந்த வழக்கை சத்யசீலனுடன் உதவியாளராக இருவரும் சேர்ந்து குற்றவாளியை கண்டறிந்தார்கள் என்பது இந்த எக்ஸாசிட். சத்யசீலன் எனும் காவல்துறை அதிகாரியாக கச்சிதமாக நம் மனத்தில் பதிகிறார் ராஜவேலு. தன் படத்தை நூறு சதவிகிதம் தாங்கி நிற்க வேண்டிய பொறுப்பும் அவரிடமே. அந்த பணியை குறைகள் இல்லாமல் செய்திருக்கிறார். Well done sir. இரண்டாம் நாயகியாக வரும் லட்சிதா நடிப்புக்கு சபாஸ் போடலாம். ஆரம்பத்தில் வந்த அந்த கட்டிடத்தில் இளம்பெண் கொலை திகிலூட்டும் காட்சிகள் சிறப்பாக கொடுத்திருக்கிறார். படத்தொகுப்பாளர் இரண்டு மணி நேரம் படத்தின் வேகம் குறையாது பார்த்துக் கொள்கிறார். கிளைமாக்ஸ் பரிசாத்த முயற்சி இப்படி நடக்குமா என கேட்க வைக்கிறது. இயக்குனர் இதுதான் முடிவு என்று கணித்திட முடியாத சஸ்பென்ஸ் கதையை சொல்ல முயன்றிருக்கிறார். பரபரப்பான திரைக்கதை அமைப்பு என்பதை ஒவ்வொரு காட்சியும் வழிநடுக்க ட்விஸ்ட், பிளாஷ்பேக் போன்றவையும் கூடுதல் போனஸ். திவ்யாவின் அம்மாவாக நடித்திருக்கிறார் அலமேலு சரிதா. இவர் இளமையான அம்மாவாக அழகாக நடித்து இருக்கிறார். வாழ்த்துக்கள். படத்தில் நாய் கவர்ச்சி குறைவில்லை. அவர் வரும் ஒவ்வொரு காட்சியிலும் கவர்ச்சி மழை பொழிந்திருக்கிறார். இளமை புயலாய் இளைஞர்களின் கனவை தொலைக்க வைக்கும் அவர் நடிப்பு படத்துக்கு தேவை என்றாலும் கொஞ்சம் மிகை. இன்று வீதிக்கு வீதி கேமரா பொருத்தப்பட்டு ஒவ்வொரு வீட்டு வாசலும் கேமரா பொருத்தப்பட்டு கண்காணிக்கும் பொழுது பெண்களுக்கு எல்லா வகையிலும் தொல்லைகளும் துன்பமும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதே கேமரா இல்லாமல் இருந்தால் இன்னும் நிறைய கொலைகளும் வன்முறைகளும் நடந்தேறி இருக்கும். எனவே பெண்கள் மிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய காலகட்டம் இது என்பதை எக்ஸ்ட்ரீமாக சொல்லியிருக்கிறது இந்த படம். நிச்சயம் வரவேற்க வேண்டிய படம். பெண்கள் தங்கள் பெற்றோர்களுடன் சேர்ந்து பார்க்க வேண்டிய படம். புதுமை என்ற பெயரில் கிழி கிழிந்த நவீன ஆடைகளை அணிந்து கொண்டு பிறர் கண்களை ஊடுருவ சொல்லும் நிலைமைகளை காட்டிக்கொண்டு திரியும் பெண்களுக்கு இந்த படம் ஒரு சவுக்கடி. குடும்ப குத்துவிளக்காக நல்ல எண்ணத்தோடு தமிழ் பாரம்பரியத்தோடு வாழும் பெண்களுக்கு இந்த படம் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் மரியாதை கொடுக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேற ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.